நூல் தாங்கிய சீடர்களும் ஆசான் அல்ல. நூல் தாங்காத சீடர்களும் எமக்கு காட்சிகள் தெரிகின்றது, உயர் காட்சிகள் தெரிகின்றது என்ற நிலையில் நீங்களும் ஆசான் அல்ல என்று அறிவுறுத்துகின்றோம். இங்கு சிவமகா வாலை சித்தன் மட்டுமே ஆசான். அதனை சிவமகா வாலை சித்தனுக்கு ஆசானாக இருந்து அறிவித்த அகத்தியனே இன்று வந்து அறிவித்து விட்டோம். இதற்கு மேல் எவனும் இங்கு ஆசான் என்று வர வேண்டாம் என்று அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். இதுவே இறுதி எச்சரிக்கையாக அகத்தியன் விடும் எச்சரிக்கை. சரணாகதியோடு வாருங்கள், எவருக்கும் உயர்நிலைதனை சிவசபை கொடுக்க காத்திருக்கின்றது. ஆசான் நிலைதனை எண்ணி எவரும் வரவேண்டாம் என்று அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையில் யுக மாற்றத்திற்காக பணியாற்ற இப்பாலன் போலும் நூல் தாங்கிய சீடர்கள் போலவும் நூல்தனை தாங்கவிருக்கின்ற சீடர்கள் போலவும் சரணாகதியோடு வாருங்கள். அனைத்தையும் சிவசபை தாரை வார்க்கும். சிவசபையின் உயர் நோக்கம் அனைவர்களுக்கும் நூல்தனை பகிர வேண்டும் என்பதே. அதேபோல் அனைவரும் அதற்கு ஏற்றால் போல் தன்னை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அகத்தியன் அறிவுறுத்தி வெகு விரைவில் அனைவரும் தங்களுக்குள் இருக்கின்ற நான் என்ற நிலைதனை விடுகின்ற அக்காலங்கள் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு இவ்வாறு ஆசிகள் அகத்தியனும் சீற்றமாக தான் உரைக்க வேண்டி இருக்கின்றது. இதனை பொறுத்து கொண்டு சீடர்கள் இதனை உணர்ந்து அகமகிழ்வோடு சிவசபையில் சரணாகதியோடு வந்து சரணடைந்து விடுங்கள் சிவசபை ஆசானை. இயல்பு நிலையில் அவனுடைய கால்களையும் கரங்களையும் பிடிக்க வேண்டிய தேவைகள் இல்லை. தேவையெல்லாம் உள்ளுக்குள் உயர் சரணாகதி. ஒரு குருவிற்கு கொடுக்கின்ற மரியாதை இதனை சிவமகா வாலை சித்தனுக்கு கொடுக்க வேண்டும். ஒரு தேவனுக்கு கொடுக்கின்ற ஒரு தேவாதி தேவன் சிவபெருமான் அண்ட பிரம்மாண்ட நாயகனுக்கெல்லாம் கொடுக்கின்ற அம்மரியாதை இதனை நீங்கள் அவருக்கு கொடுக்க பழகி கொள்ள வேண்டும். இயல்பாக எளிய நிலையில் இருப்பது சிவத்தின் பண்பு. அதுபோல் சிவமகா வாலை சித்தனும் இயல்பு நிலையில் இருந்தாலும் அவர் உயர் ஆற்றல் கொண்டவரை உள்ளூர உணர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். அவர் இயல்பு நிலையில் இருக்கின்றார், அவருக்கு ஏதும் தெரியாது. ஆனால் உரைக்கின்றோம், அனைத்தும் தெரிந்தும் தெரியாத நிலையில் அமர்ந்திருக்கின்றார். வருகின்ற ஒவ்வொருவனுடைய மாற்று நிலை எண்ணங்கள், அவன் செய்த செயல்கள், அவன் எங்கு சென்று வருகின்றான், எதை செய்து வருகின்றான், எவரோடு உலாவி கொண்டு இங்கு வந்திருக்கின்றான் என்று அனைத்தையும் பார்த்து கொண்டு அறிந்து கொண்டு பிறர் அறிய அறிவிக்காமல் இவன் என்றோ ஓர் நாள் திருந்தி விடுவான் என்ற அந்நிலையில்தான் ஆசானும் நூல் தாங்கிய சீடர்களுக்குள் இருக்கின்ற சித்தர்களும் காத்திருக்கின்றார்கள். விரைவில் அம்மாற்று நிலைகளெல்லாம் மாற்றி பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் உயர் நோக்கமதை உண்மையாக உணர்ந்து சரணடைந்து இறையோடு இறையாக அமரர் சபையில் அமரராக அமர அகத்தியன் அனைவரையும் அகமகிழ்வோடு வரவேற்கின்றோம்.
சிவசபை ஆசானுக்கு அதிகாலை வேளையில் யாம் அகத்தியன் நல்லாசிகளை அகமகிழ்வோடு பகிர்ந்து அவனுடைய இல்லத்தார் யாவருக்கும் நல்லாசிகளை அகத்தியன் அகமகிழ்வோடு வழங்கி, நூல்தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை வழங்கி, பிரபஞ்ச மகா வாலை சித்த சபையின் முன்னிலையாயிருக்கின்ற அனைத்து முன்னிலை சீடர்களுக்கும், முன்னிலையாய் என்றால் அகத்தியன் முன்பு அனைவரும் முன்னிலை என்று அறிவிக்கின்றோம். இதில் இவர் அவர் என்று எவரும் இல்லை என்பதை உணர்த்தவே மீண்டும் அவ்வார்த்தை தன்னை உரைத்தோம். அனைத்து முதன்மை சீடர்களுக்கும் சிவசபையில் அனைவரும் முதன்மை சீடர்களே. அம்முதன்மை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய பால சித்த சபை திருவடிகள் போற்றி.